Welcome to my சேனல்மா. இன்றைக்கி நம்ம வந்து praveshika அந்த தமிழ் தென்றல் இருக்கு இல்லையாம்மா, செய்யுள் அண்டு உரைநடை நூல், அதாவது உரைநூல் இருக்கு இல்லையா, இதில் நம்ம ஏற்கனவே வந்து திருக்குறள் பார்த்துட்டோம். இப்போ வந்து நம்ம புறநானூறு பார்க்க போகிறோம். இது வந்து பகுதி 2 அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் பாருங்கப்பா, புறநானூறு இதில் திறவோர் காட்சி அப்படின்னு கொடுத்து, யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறத்தர வாரா நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்றும் இலமே முனிவின் இன்னாது என்றலும் இலமே மின்னொடு வானம் தன்துளி தலையீ ஆனாது கல் பொருது இரங்கும் மல்லல் பேரியாற்று நீர்வழி படுவும் புனைபோல் ஆருயிர் முறைவழி படுவும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனம் ஆகன் மாட்சியில் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே அப்படின்னு சொல்லிட்டு இதை எழுதுனது யாருன்னா கணியன் பூங்குன்றனார். ஸோ இதனுடைய பாடலின் பொருள் நீங்கள் அப்புறம் பார்த்துங்கப்பா, இந்த கைடு வச்சுருப்பீங்க எல்லாரும் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து இதில் இருக்கிற பயிற்சி வினாக்கள் மட்டும் பார்த்துட்டு போகிறோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள வினாக்களுக்கு விடை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் நம்மளுக்கு எத்தனை பகுதி இருக்குது, அப்படி எத்தனை கொஷின் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 2 3 3 கொஷின் இருக்குமா. ஸோ இது மூணுமே இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? இதை நல்லா படித்து வச்சுக்கோங்க. புறநானூறு குறிப்பு வரைக. புறநானூறு சங்கத்தமிழ் நூலாகும். இது புறத்திணை சார்ந்த நூலாகும். இது வந்து சங்கத்தமிழ் நூல், ஓகேவாமா? அடுத்தது இது புறப்பொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்கிற நூல். இது 8 தொகை நூல்களில் ஒன்றாகும். ஆமாம், 8 தொகை, நற்றிணை, குறுந்தொகை, அந்த மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த வரிசையில் வர 8 தொகை நூல்களில் இதுவும் ஒன்று. இது கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்த பல புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பாகும். ஆமாம், நிறைய அந்த கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லுவோம், முதற்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம். அந்த கடைச்சங்க காலத்தில் வாழ்ந்த பல புலவர்கள் பாடிய அந்த பாடல்களினுடைய தொகுப்பை தான் புறநானூறு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 400 பாடல்களின் தொகுப்பு. இந்த நூலை தொகுத்தவர் பெயரும் தொகுப்பித்தவரின் பெயரும் தெரியவில்லை. ஓகேம்மா, யார் இதெல்லாம் திரட்டினாங்கங்கிறது தெரியாது. இந்த நூலின் பாடல்கள் 4 அடி முதல் 40 அடி வரையிலான ஆசிரிய பாவில் அமைந்துள்ளன. ஓகேவா, நீங்கள் அதெல்லாம் படிப்பீங்க, என்ன பாவகையெல்லாம் படிப்பீங்க. அதில் இது வந்து ஆசிரிய பாவகையை சேர்ந்தது. இந்த பாடல்கள் மோஸ்ட்லி 4 அடியிலேருந்து 40 அடி வரைக்கும் இருக்கும். இந்நூலின் பாடல்கள் அக்காலத்தில் ஆண்ட அரசர்கள் பற்றியும் மக்களின் சமூக வாழ்க்கை பற்றியும் எடுத்துரைக்கின்றன. ஓகேவாம்மா, அந்த காலத்தில் வாழ்ந்த அரசர்கள், அதுக்கப்புறம் அங்கே இருந்த மக்களினுடைய சமூக வாழ்க்கை, அவங்க எப்படி அவங்களுடைய லைஃப்பை ஸ்பெண்ட் பண்ணாங்க, எப்படிப்பட்ட கல்ச்சர் இருந்தது, அந்த மாதிரிலாம் நிறைய சொல்லும். வீரம், அந்த மாதிரி தான தர்மங்கள், போர்த்திறன் எல்லாமே சொல்கிற மாதிரி இருக்கும். புற ஒழுக்கங்களான போர்த்திறம், வள்ளல் தன்மை, மகளிர் மாண்பு, சான்றோர்களின் இயல்பு ஆகியவற்றை எடுத்து சொல்கின்றன. ஸோ அது மட்டுமல்லாது புற ஒழுக்கங்களான வாழ்வியல் நெறிகளுக்கு தேவையான போர் திறம், வள்ளல் தன்மை, மகளிர் மாண்பு, பெண்கள் எப்படி இருந்தாங்க, சான்றோர்களின் இயல்பு, அக்கால சான்றோர்கள் எப்படி இருந்தாங்க, இதெல்லாமே எடுத்து சொல்லுது. அடுத்தது அக்கால தமிழ் மக்களின் அரசியல், சமூகம், பொருளாதாரம், கல்வி, நாகரிகம், கலை, வீரம், கொடை, ஆடை, அணிகலன், பழக்க வழக்கங்கள், வாணிபம் போன்ற பல செய்திகள் புறநானூறு நூலில் மூலம் தெரிய வருகின்றன, நூலின் மூலம் தெரிய வருகின்றன. ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அரசியல், கலை, நாகரிகம், வீரம், சமூகம், பொருளாதாரம், ஆடை, அணிகலன்கள், வாணிபம், பழக்க வழக்கம், இது எல்லாமே. அப்போ அங்கே இருந்த ஒரு ஹிஸ்ட்ரியேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஹிஸ்ட்ரியவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்நூலில் ஏராளமான வரலாற்று குறிப்புகள் உள்ளன. ஓகேங்களா? அடுத்தது பாண்டியன் நெடுஞ்செழியன், கரிகால் சோழன், சேரன் செங்குட்டுவன். இப்போ மூவேந்தர்களுமே வந்துட்டாங்க. பாண்டியன், சோழன், சேரன் போன்ற அரசர்களை பற்றிய பாடல்கள் நூலில் உள்ளன. ஓகேவாம்மா? அடுத்தது இந்நூலில் உள்ள பாடல்கள் பல்வேறு காலத்தில் பாடப்பெற்றவை. பல எல்லாம் தொடர்ச்சியாக இல்லை, வெவ்வேறு காலத்தில் பாடப்பட்ட புலவர்களினுடைய பாடல்களின் தொகுப்பு தான் இது. ஔவையார், கபிலர் ஆகியோரின் பாடல்களும் உள்ளன. ஓகேவாம்மா? ஒவ்வொரு பாடலும் திணையும் துறையும் பெற்றுள்ளது. எல்லாத்துக்கும் திணை பார்த்தீங்கன்னா பாடான் திணை, வெட்சி திணை நிறைய சொல்லுவாங்கம்மா. பொதுவியல் திணை இந்த மாதிரியெல்லாம் வரும். அதை மாதிரி துறை இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து நீங்கள் இலக்கணத்தில், தமிழ் இலக்கணத்தில் படிப்பீங்க. இதெல்லாம் பெற்று இருக்கும். இப்பாடல்கள் 150க்கும் அதிகமான புலவர்களால் பாடப்பெற்றவை. எவ்வளவு? 150க்கும் மேற்பட்ட புலவர்களால் பாடப்பெற்றவை. புறநானூறு என்று குறிப்பிட்டாலும் இது 398 பாடல்களே உள்ளன. 2 பாடல்கள் கிடைத்தில. ஆமாம், நம்ம 400 பாடல்கள்னு சொல்லுவோம். பட் வந்து அதில் 2 கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அந்த 2 கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவாம்மா? ஸோ இது ஃபஸ்ட்டு கொஷின். இதை நீங்கள் இன்னும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா இன்னுமே வந்து இதில் நிறையா பாயிண்ட்ஸ் நீங்கள் எடுத்து எழுத முடிஞ்சால் புறம் ப்ளஸ் 400 அப்படின்லாம் என்னமோ சொல்லி புறப்பொருள் தொடர்பான 400 பாடல்களின் தொகுப்பாகும், இதை எழுதியவர் பெயர் தெரியவில்லை, இந்த மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் பாயிண்ட்ஸ் கொடுத்து எழுதலாம். இடம்பெற்றுள்ள புலவர்கள் அதில் வந்து ஔவையார், கபிலர் இந்த மாதிரி சொல்லலாம். இன்னும் நீங்கள் ஏதாவது மேற்கோள்கள் உங்கள் பாடப்பகுதியில் புறநானூற்று பாடல் ஏதாவது வந்திருந்ததுன்னா அதை மேற்கோள் இந்த மாதிரி மேற்கோள் கொடுத்து அதையும் நீங்கள் சொல்லி எழுதலாம். ஓகேவாம்மா? தப்பு கிடையாது. அடுத்தது கீழே கொடுக்கப்பட்டுள்ள பாடல் வரிகளின் பொருளை எழுதுக. இங்கே கொடுத்த பாடலுக்கான பொருளை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் பிறதருவாரா அப்படின்னு ஆரம்பித்து இளமே அப்படின்னு முடிஞ்சிருக்குமா. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி எழுதிக்கிறீங்க? இடம்னு போட்டு கூட எழுதலாம். இவ்வரிகள் புறநானூற்றில் இடம்பெற்றுள்ள பாடலின் சில வரிகள். இப்பாடலை எழுதியவர் கணியன் பூங்குன்றனார் ஆவார். இந்த இனிய வரிகளின் கருத்து இதை வந்து ஒரு பாயிண்ட்டாக போட்டுக்குங்க. எங்களுக்கு இந்த உலகில் உள்ள எல்லா ஊரும் எங்கள் ஊரே, உலகில் உள்ள எல்லா மக்களும் எங்கள் உறவினர்களே.
எல்லாரும் எங்கள் சொந்தம் என்று நினைப்பதால் எந்த ஊர் என்ற கேள்வி எழுவதில்லை. எப்படி இருந்திருக்காங்க பாருங்க. நம்ம இன்னைக்கு தான் சொல்கிறோம் இந்தியன், நாங்களாம் இந்தியன், ஒரே நாடு ஒரே மக்கள்னு. அப்படி இல்லை, அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்களாம் எல்லாரும் மனிதர்கள் தான், அதனால் எங்களுக்கு எல்லா ஊரும் சொந்தம் தான், எல்லாரும் சொந்தம் தான் நாங்கள், அதனால் எந்த ஊருன்னு கேட்டால் சொல்ல தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நாங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் எங்கள் சொந்த ஊரில் இருப்பதாகத்தான் உணர்கிறோம். ஓகேம்மா. பொதுவாக மக்கள் தங்களுக்கு ஏற்படும் நன்மை தீமைக்கு பிறரை காரணம் காட்டுகிறார்கள். ஆமாம், நாங்கள் அவ்வாறு செய்வதில்லை. தீமையாக இருந்தாலும் நன்மையாக இருந்தாலும் அது நமது செயலாலே தான் வருகிறது, பிறரால் வருவதில்லை என்பதை நாங்கள் அறிவோம். அதுபோலவே வருந்துவதும் வருத்தம் தணிவதும் நம் கையில் தானே இருக்கிறது. ஆமாம், ஒருத்தர் நீ உன்னால தான் காரணம், உன்னால தான் காரணம்னு சொல்லி என்ன பிரயோஜனம்? ஸோ அதுக்கான சொல்யூஷன் சொல்லிவிட்டு அமைதியாக போயிடலாம். பிறரால் நம்மை வருத்தவும் முடியாது. வேற யாராவது நம்மளை ஏதாவது பண்ண முடியுமான்னு ஃபேமிலியில் மட்டும்தான் முடியும். நமக்கு ஏற்பட்ட வருத்தத்தை தணிக்கவும் முடியாது இல்லையா? தணிக்கிற நம்ம ஃப்ரெண்ட்ஸால் முடியும், சுற்றங்களால் முடியும். இந்த உலகில் பிறந்தவர்கள் அனைவரும் இறந்து போயினர். இருப்பவர்கள் அனைவரும் ஒரு நாள் இறந்து போய்விடுவார்கள். இறப்பு என்பது புதியது அல்ல, நமக்கு மட்டுமே வருவதல்ல. இதை நாங்கள் நல்ல வரிகள்மா. இறப்பு என்பது புதியது அல்ல, நமக்கு மட்டுமே வருவதல்ல. நல்ல வார்த்தைகளாக இருக்குது. இதை நாங்கள் நன்றாக அறிவோம். எனவே இந்த வாழ்க்கை இனியது என்றும் நாம் என்றென்றும் வாழ்வோம் என்றும் நினைத்து நாங்கள் வாழ்வது இல்லை. ஓகேவாம்மா? நம்ம என்ன கடைசி வரைக்கும் நாங்கள் உயிரோடையாக இருக்க போகிறோம், அந்த உலகமே அழிஞ்சாலும் நம்ம மட்டும் இருந்துட்டா இருக்க போகிறோம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு நாள் டெத் இருக்குது. ஸோ அது வரைக்கும் எல்லா மக்களோடையும் அன்போடு பழகி நல்லபடியாக நாங்கள் இறப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது 8 தொகை நூல்கள் யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஒரு பாடலாகவே தமிழில் வரும். நற்றிணை, நல்ல குறுந்தொகை, பதிற்று 10, ஐங்குறு நூறு. அது ஒரு பாடலாகவே இருக்குமா, நல்லா இருக்கும். ஓங்கு பரிபாடல் என்னென்னமோ வரும் அந்த மாதிரி. அகநானூறு அந்த மாதிரி அது ஒரு பாடல் வரியாகவே 4 வரியில் கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அதை படித்தோம்னா நம்ம இந்த 8 நூல்களும் நம்மளுக்கு மைண்டில் வந்துடும். ஸோ நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, பதிற்று 10, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு ஆகியவை 8 தொகை நூல்களாகும். ஓகேவாமா? இந்த 8 நூல்களும். இவற்றுள் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறு நூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகியவை அகப்பொருள் பற்றியவை. அகப்பொருள் நூல்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்த 5 நூல். புறநானூறு, பதிற்று 10 இவை இரண்டும் புறப்பொருள் பற்றியவை. பரிபாடல் நூல்ங்கிறது அகப்பொருளை பற்றியும் சொல்லும், புறப்பொருளும் சொல்லும். ஓகே, அகமும் புறமும் கலந்து வருவது. 3 அடியிலிருந்து 6 அடிகள் வரை உள்ள பாடல்கள் ஐங்குறு நூறு என்றனர். ஓகேம்மா, 3 அடியிலேருந்து 6 அடி வரைக்கும் இருக்குமா இந்த பாடல்கள் ஐங்குறு நூறு அப்படிங்கிறாங்க. இதில் 5 புலவர்கள் 100 100 பாடல்கள் பாடியுள்ளனர். அதான் ஐங்குறு நூறு, 5 ப்ளஸ் குரு ப்ளஸ் 100 அப்படி பிரிச்சுக்கலாம். 5 புலவர்களால் பாடப்பட்ட 100 100 பாடல்களின் தொகுப்பு தான் இந்த ஐங்குறு நூறு. இதை தொகுத்தவர் கூடலூர் கிழார் என்பவர் ஆவார். ஸோ ஐங்குறு நூறுவை தொகுத்தவர் யாரு? கூடலூர் கிழார்.
4 அடியிலிருந்து 8 அடி வரை உள்ள பாடல்களை குறுந்தொகை என்றனர். அதாவது 4 அடியிலேருந்து 8 அடி வரைக்கும் இருக்கும். அதை வந்து முதல்ல நம்ம பார்த்து ஐங்குறு நூறு, இது குறுந்தொகை. ஓகேம்மா. 9லிருந்து 12 அடி வரை உள்ள பாடல்கள் நற்றிணை, நற்றிணை அப்படிம்பாங்களாம். 13லேருந்து அதாவது 13 அடிகள் முதல் 31 அடிகள் வரை உள்ள பாடல்களை தொகுத்து அகநானூறு என்று பெயர் தந்தனர். பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னாமா, இங்கே பாருங்கள், நீங்கள் 3 வயசில் பேச ஆரம்பிப்பீங்களா? 6 வயசில் ஸ்கூல் கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஓகேவா? எத்தனை அதாவது 3லேருந்து 6 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். ஐங்குறு நூறு, அது வந்து ஃபஸ்ட்டு ஐங்குறு நூறு குட்டியாக இருக்கும்போது குறு. ஓகேவாம்மா? அந்த வயசில். அடுத்தது 4 அடியிலேருந்து 8 அடி. ஓகேம்மா? இது குறுந்தொகை. ஐங்குறு நூறுலேருந்து அதுக்கப்புறம் குறுந்தொகை 4லேருந்து 8 வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்க. அடுத்தது 9லேருந்து 12வது நல்ல பிள்ளைகளாக ஆயிடுவீங்க, எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. 9வதுலேருந்து 12வது நல்லதாக எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. நற்றிணை. 13லேருந்து 31 அடிகள், அந்த 13 வயசுலேருந்து 31 அடிகளில் வந்து இந்த எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க இல்லையா? அகப்பொருள் சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அகநானூறு அப்படின்னு வச்சுங்க. ஏதாவது ஒரு க்ளூ வச்சு படிக்கணும், அதுக்காக சொல்கிறேன். அகத்துக்கு 400 என்பது போலவே புறத்துக்கு 400 பாடல்களை தொகுத்து புறநானூறு என்று பெயரிட்டனர். எப்படி அகநானூறுனா அகப்பொருள் சம்பந்தமான 400 பாடல்களோ அதே மாதிரி தான் நம்ம மேலே பார்த்த புறநானூறும் அப்படி வரும். பதிற்று பத்தும் புறம் பற்றியதே. பதிற்று பத்துன்னு ஒன்று சொல்லுவாங்க, அதுவுமே எதை பற்றினது? புறம் பற்றினது. புறப்பாடல்களில் அரசர்களின் போர்த்திறன், கொடை ஆகியவை பற்றிய செய்திகள் இடம்பெற்றுள்ளன. ஸோ ஒரு புறப்பாடல்னா என்ன? அவங்களுடைய போர்த்திறன், அவங்களுடைய கொடைத்தன்மை, இதை பற்றி, அதாவது எவ்வளோ அவங்க டொனேட் பண்ணுறாங்க அதை பற்றின செய்திகள் இடம்பெற்றிருக்கும். கடை எழு வள்ளல்கள் பற்றிய குறிப்புகள் புறப்பாடல்களில் உள்ளன. ஓகேம்மா, அந்த 7 இது சொல்வீங்க, படிப்பீங்க பாருங்கள், 7 வள்ளல்கள். ஸோ அதுதான் கடையெழு வள்ளல்கள், அவங்கள பற்றிய குறிப்புகளும் புறப்பாடலில் இருக்கும். அதியமான், வல்வில் ஓரி, ஆய், ஓய், பாரி, அந்த மாதிரிலாம் படிப்பீங்க. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா அகப்பாடல்களில் வாழ்க்கைக்குரிய ஒழுக்கங்களை பற்றிய குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. ஸோ அகப்பொருள்னா என்ன? அகப்பாடல், அகப்பொருள், அகப்பாடல்களில் வாழ்க்கைக்குரிய அந்த நெறிகளை பற்றி சொல்லியிருப்பாங்க. பொதுவாக 8 தொகை நூல்கள் பண்டைய தமிழ் அரசர்களின் போர் திறமை, வள்ளல் தன்மை, அக்காலத்திய பெண்களின் சிறப்பு, போரை தடுத்து இரு மன்னர்களிடையே சமாதானம் ஏற்படுத்திய சான்றோர்கள் பற்றியும் கூறுகின்றன. ஓகேம்மா. அப்போ பொதுவாக அந்த 8 தொகை நூல்கள்னால எப்படி இருக்குமா? பண்டைய தமிழ் அரசர்களின் போர் திறமை, அவங்களுடைய வள்ளல் தன்மை, அக்காலத்தில் இருந்த பெண்களுடைய சிறப்பு போரை தடுத்து நிறுத்த. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சமயம் துறையூரில் துறையூர் மன்னனுக்கும் இன்னொரு மன்னருக்கும் ஏற்படுற போரை தடுத்து நிறுத்துறதுக்காக ஔவையார் தூது போயிருப்பாங்க. நல்லாயிருக்கும் அந்த இது கதையாக கொடுக்குறாங்க பாடத்திட்டத்தில். ஸோ அது பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த மாதிரி அப்போ அந்த சான்றோர்கள் அதை நிறுத்துறதுக்கு எப்படி மன்னன்கிட்ட சமாதான பேச்சுவார்த்தை அவங்களுக்கு வந்து டைரெக்டாக சொல்லாமல் அப்படியே புரிபடுற மாதிரி மக்களுக்கு இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி போரையே தடுத்து நிறுத்துவாங்க தன்னுடைய புலமையினால். அப்படியெல்லாம் எப்படி இருந்தாங்கங்கிறத பற்றியெல்லாம் சொல்லும். இதுதான் வந்துமா இதில் 8 தொகை நூல்கள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 3 கொஷின் நல்லா படிச்சுக்கோங்கப்பா. இதில் நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸை ஆட் பண்ணிக்கலாம், ஷார்ட் பண்ணிக்கலாம். இன்னுமே இது வந்து பாயிண்ட்ஸ் போட்டு எழுத பழகிக்கிங்க. இப்போ வந்து ஐங்குறு நூல், 8 தொகை நூல்கள் அப்படின்னு இந்த பேரா கொடுத்துடணும். அதுக்கப்புறம் வந்து அடிவகைகள் இல்லைன்னா வகைகள் அப்படி ஏதாவது போடலாம். அதுக்கப்புறம் அகநானூறு, அகப்பொருள் அப்படின்னு ஏதாவது ஒரு தலை போட்டு முடிவுரை போட்டு இந்த மாதிரி கொடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நீங்களாக பாயிண்ட்ஸ் கொடுத்து எழுதும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேம்மா, நீங்களாக அதெல்லாம் க்ரியேட் பண்ணலாம். ஸ்கூலில் நிறையா நீங்கள் காம்போசிஷன்லாம் எழுதியிருப்பீங்க இல்லையா, அதை வச்சு நம்ம ட்ரை பண்ணலாம். ஓகேம்மா, ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.